வணக்கம் மக்களே, இன்றைக்கு நான் மாப்பிள்ளை சம்பா பொங்கல் செய்கின்றேன். இது மிகவும் ஊட்டச்சத்தான அரிசி. உங்கள் அம்மா அப்பாவுக்கும் சமைச்சு கொடுக்கவும். மிகவும் சிறந்த அரிசி. காலை உணவாக சாப்பிடலாம், இரவு உணவாக சாப்பிடலாம். இதை சமைத்து சாப்பிடுபவர்கள் நின்ற ஆயுளுடன் இருப்பார்கள். நீங்களும் ட்ரை பண்ணவும். நான் சமைக்கிற சாப்பாட்டை பார்த்து மாணவம்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கு நான் மாப்பிளை சம்பாவில் பொங்கல் செய்ய போகின்றேன். பொங்கல் மீனிங் சர்க்கரை பொங்கல்.
ஓகே, சர்க்கரை பொங்கல்.
ஓகே, சுகரோ கற்கண்டோ எனிதிங் போட்டு ஒரு பொங்கல் செய்கிறேன்.
ஓகே.
பாருங்கள், மாப்பிள்ளை சம்பா. இந்த சம்பா வந்து பிரஷர் குக்கர் இல்லாம அவியாது. இந்த அரிசி கவுனி ரைஸும் இதுக்கும் அவியாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதை நான் கழுவ போறேன். பாருங்கள், இது சட்டி, இது மாப்பிள்ளை சம்பா. கத்திரிக்கோளால் வெட்ட போகின்றேன்.
ஓ, மாப்பிள்ளை சம்பளம் கவுனி ரைஸ் என்ன வித்தியாசம் அம்மா? பார்க்க ஒரே மாதிரி இருக்கு.
ஒரே மாதிரி ரைஸ், அது நீல ரைஸ், இது கட்டை குண்டு ரைஸ்.
தூரம்
நான் வந்து ஒரு 1.5 சுண்டு போடுகின்றேன். இதை நான் கழுவுகின்றேன். நல்லா கழுவ வேணும். பிரஷர் குக்கர்லாம் சமைக்கலாம், சும்மா இதுலேயும் அவியவே அவியாது. பிரஷர் குக்கரைய ரைஸு கழுவியாச்சு, பிரஷர் குக்கரில் போடுகின்றேன். நான் இப்போ கொஞ்சமா செய்கின்றேன், இன்றைக்கு சாப்பிட்ற அளவுக்கு.
இன்றைக்கு சாப்பிடுக்கு மாக்கு கொமெண்ட்ஸ் பண்ணுங்க உங்கள் ஃபேவரட் பொங்கல் என்னண்டு. அம்மாவுக்கு என்ன ஃபேவரட் பொங்கல்?
பொங்கல் எனக்கு இது மாப்பிள்ளை சம்பா விருப்பம். கவுனி ரைஸ் அண்ட் மாப்பிள்ளை சம்பா.
ஆ ஓகே, கவுனி ரைஸ் பண்ணா செய்யலாம்.
கவுனி ரைஸும் ஒரு நாளை செய்து காட்டுகின்றேன். இது லைட்டர் மூட்டை போகின்றேன் பாருங்கள். 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ரைஸ் அவிந்த பிறகு நான் என்ன மாதிரி செய்கிறேன் என்று போட்டு காட்டுகின்றேன். ரைஸ் அவியக்க நான் கொஞ்சம் சொட்டு உப்பு போடணும். ஓகே மக்களே, 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் இந்த ப்ரெஷர் குக்கரை இறக்குகின்றேன். ஓப்பன் பண்ணி பார்க்க போகின்றேன். ஓகே பாருங்கள், ப்ரெஷர் குக்கரை நான் ஓப்பன் பண்ணிவிட்டேன். ரைஸை பாருங்கள்.
வா,
ரைஸோட மூங்டாலும் போட்டு நான் முதல் நான் திறக்க அவியல ரைஸ். இப்ப மூங்டால் போட்டு, மூங்டால்ன்றது என்ன? பயறு.
ஃபயர்.
எஸ், பயரும் போட்டிருக்கேன் பாருங்க.
ஓ வா, இப்போ
ரைஸா
கீழே என்ன இருக்கு? பாலா?
கீழே பால், சொட்டு பால் விட்டு நான் கீழே வேந்து இதை அடிப்பிடிச்சிட்டு மாட்டேன். இனித்தான் அடுப்பு மூட்டை போறேன். கொஞ்சம் பொறுங்கோ, பொங்கல் ரெடி ஆகின்றது. இது சர்க்கரை. இந்த சர்க்கரையையும் இதுக்கு இந்த ரைஸுக்கு போட போகின்றேன்.
ஓகே, சர்க்கரை அப்படியே பொட்டேட்டோ மாதிரி
பொட்டேட்டோ அது பால் விட்டு கரைக்க செய்தானே.
என்னென்ன சார் உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குல்ல.
உருளைக்கிழங்குல இது சர்க்கரை, இது பால்,
என்னப்பா
பசுப்பால். இந்த உருறன் பாருங்க. இப்ப அடுப்பு மூட்டுகின்றேன். இது ஒரு நல்ல ஒரு பிரஷர் குக்கர்.
இல்லை, இது நாங்கள் கிறிஸ்மஸ் வீடியோக்கு ஓப்பன் பண்ணோம்.
கிறிஸ்துமஸ் வீடியோவுக்கு ஓப்பன் பண்ணல, இது புதுசா பண்ணாங்க, அது வேற ஆன்லைன்ல ஓட பண்ண.
எஸ், நோ, இது Christmas area.
ஆ okay.
நீங்கள் 2-3 ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கிறீங்கம்மா, என்ன பாயிண்ட்?
பிரஷர் குக்கர் இருக்கிறது நல்லா, அதால ஒரு நட்டம் இல்லை.
அப்பாட்ட பேங்காக நட்டம், ஆனால் உங்களுக்கு நட்டம் இல்லை.
அப்பாட்ட பேங்காட்லாம் சாமான் எல்லாம் மீன்றேன் நான். எந்த காட்டுல நாங்கள் கார் காசுகள் எல்லாம் போவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி போவோம். தெரியும். புருஷன் பஞ்சாதி ஏண்டா ஈச்சதரா ஹெல்ப் பண்ண வேணும்.
ஆமாம், நீங்கள் கார் வழியாக ஓடுங்க.
கார் கொஞ்சம் ஓடுவேன், கணக்கா ஓட மாட்டேன். நல்லா டச்சிங் எல்லாம் விட்டுட்டு.
இவ்வளோ வருஷமா ஓடல கார்?
கார் லாங் இயர்ஸ் கார் ஓட தெரியும் எனக்கு, லைசன்ஸ் எல்லாம் இருக்கு. கார் ஓட தெரியாண்டு இல்லை. எல்லா ஜனமும் கேட்கறது ஏன் நீங்கள் கார் ஓடுறேன்னு. கார் ஓட தெரியாண்டு இல்லை, லைசன்ஸ்.
ஆக்கள் நான் கார் வேணுமோ நான் காட்டுவேன் யூடியூப்ல.
மகன் சின்ன கார் வேணும்னா நான் ஓடுறேன். ஓ, அடுப்பை குறைக்கவும். பொங்கலுக்கு எப்பயும் அடுப்பை குறைக்கவும். இதுதான் கவுனி அரிசியா?
கவுனி அரிசி இல்லை.
கவுனியில மாப்பிள்ளை சம்பா, சாரி மாறி சொல்றேன், மன்னிச்சு கொள்ளுங்கள். மாப்பிள்ளை சம்பா ஒன்றுதான். ஆனா இது கொஞ்சம் மொத்தமானது, கட்டை மொத்தமானது, அது மெல்லிசு நீளமானது.
கொமர்ஸ் வேணுங்க. மாப்பிள்ளை சம்பா பெட்டரா இல்லாட்டி கவுனி அரிசி பெட்டரா?
நோ, நான் சொல்றேன் மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்றேன்.
இது என்னம்மா?
இது டின் மில்க், தேங்காய் பால்.
நோ, தேங்காய் பால். தேங்காய் பால் இவ்வளோ திக்காக இருக்க பாருங்க.
ஓகே, இப்ப விட போகின்றேன். சரியான திக்கா இருக்கின்றது, கொஞ்சம் பொறுக்கவும்.
ஆமாம், நீங்கள் சம்டைம் ஃபுல் ஃபேட் பாக்குவீங்க, இல்லாட்டி லைட் ஒன் பாக்குவீங்க?
ரெண்டு பாய்ப்பேன் நான், லைட் பேனும் பாய்ப்பேன், ஃபுல்லும் பாய்ப்பேன். எந்த மகனுக்கு விருப்பம் இல்லை நட்ஸ் போடுறது, கஜி இருக்கின்றது, நான் அவருக்கு எடுத்துட்டு பிறகுதான் போடுவேன். பிள்ளைக்கு பிடிச்சதான் நான் சாப்பாடு செய்வேன். எங்களை பற்றி கவலை இல்லை, எனக்கு புள்ள தான் இம்பார்ட்டன்ட். அப்பாவை பற்றி பிரச்சனை இல்லை, அவரும் ஒன்றும் பறைய மாட்டார். பிள்ளைக்கு தான் சாப்பாடு கொடுக்கணும், நல்லதான்.
ஆக்கள் கொமெண்ட்ஸில் வேணுங்க. உங்கள் நட்ஸ் பிடிக்குமா உங்கள் பொங்கலில், இல்லாட்டி பிடிக்காது? ஆமாம், உங்களுக்கு
அவருக்கு பிடிக்காது நட்ஸ் எந்த மகனுக்கு. எனக்கு விருப்பம், I like it.
என்னை பொறுத்தவரை பொங்கல் அப்படியே ஸ்மூத்தாக வாய்க்குள்ள போடணும். அப்படியே நொறுக்கு நொறுக்குன்னு இருக்கும் வாய்க்குள்ள, மிக்சர் மாதிரி.
மிக்சர் மாதிரி இருக்கக்கூடாது.
என்ன சைலண்டாக போயிட்டீங்க?
பொறுங்க, நான் கலக்குகின்றேன். தேங்காய் பாலில் பொங்கல் கலக்குகின்றேன்.
ஆ, சர்க்கரை எல்லாம் போயிட்டீங்க என்ன?
சர்க்கரை போட்டுட்டேன், கொஞ்சம் சர்க்கரை போட்டேன். கணக்கா இனிப்பு சாப்பிடக்கூடாது இரவு நேரத்தில். மகனுக்காக நான் எல்லாம் செய்வேன். நான் நோ நோ நோ, தேங்காய் பால் விடணும்.
காணுமே.
கணக்கா ரைஸாக கிடக்கு காணுமன்றீங்க. எடுத்து என் கவுட்டேன்னு சமைக்கக்கூடாது. நீட்டாக சமைச்சு நீட்டாக சாப்பாடு கொடுக்கணும். மக்களுக்கு பார்க்க வேணும் எங்களை சமையலை எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் பொங்கலை. இது மாப்பிள்ளை சம்பா.
வெயிட், நல்லா மிக்ஸ் பண்ணுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுங்க அம்மா.
நல்லா மிக்ஸ் பண்ணணும் பொறுங்க. தேங்காய் அங்கே இங்கே தனித்தனியாக இருக்குது.
ஓ, இப்போவும் அந்த சர்க்கரை மிடில் இருக்குது.
சக்கரை தானா கட்டி சூட்டுக்கு. இது பொங்கலுக்கு வேண சட்டி. பொங்கலுக்கு வேண சட்டியில்
உங்கள் கம்ப்ளைண்ட் இருக்குது சட்டியை பற்றி. நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்க அம்மா, என்ன சொல்ல போறீங்க?
ரொம்ப சட்டி சரியில்லை. அடிக்கணம் வந்து மெல்லிசு ஆனபடியா ஒட்டி பிடிக்குது. அடிக்கடி ஒட்டி பிடிக்குது. கவுனி அரிசி கஞ்சி காய்ச்சிருந்தான்னு இதுல தான். இதண்டா ஓகே, ஈஸி
உள்ள சரியில்லைன்னு சொல்கிறீங்க, இப்போ சரி ஓகே ஈஸின்னு சொல்லுங்க.
ஈஸியண்டா எனக்கு விட்டமான சட்டி, 3 பேருக்கும் கணக்கான சட்டி.
உள்ள ஆர்டர் பண்ணீங்க அதாம்மா.
12 பவுனுக்கு வேணான், எனக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சதால இந்த தண்ணியை ஊற்றி விட்டுறோணும். சரிக்கோ, தேங்காய் பாலுக்கு வர தண்ணியை ஊற்றி விட்டுறோணும். அது எண்ணெயோட இருக்கும், ஆனபடியே நான் ஊத்துறது.
That's it. முடிஞ்சது. முடிஞ்சது மீனிங் தேங்காய் பால் முடிஞ்சது, எல்லாம் விட்டுட்டேன்.
ஓ வா, இங்கே தேங்காய் பால் 75p. இந்த வீக் என்ன செஞ்சீங்க அம்மா?
இந்த வீக் என்ன, இந்த வீக்கு சமையல் ஒரே சமையல் தான். சமையல் கலை நான் ஒரே. பொங்கல் முடிந்து விட்டது. அடுப்பை நிப்பாட்ட போகின்றேன்.
அம்மா சாப்பிட்டு பார்க்குவோம்.
சாப்பிட்டு பார்க்கறதுக்கு தான்.
என்ன சாப்பிட்டு பார்க்கலாம்?
சாப்பிட்டு பார்ப்போம்.
வெயிட் வெயிட், நான் வரணும் அம்மா.
நான் இதை
நாங்கள் எப்போ வணக்கம் ஆக்கள், டூ மச் இது டூ மச், டூ மச் ப்ளீஸ். வணக்கம் ஆக்கள், நாங்கள் இப்போ டேஸ்டி பார்க்க போகிறோம். வாங்க ரெடி. <laughs> இப்படி பார்க்குறீங்க.
டேஸ்ட் பண்ணி பார்க்க போகின்றேன்.
ம் ம் இந்த முங்கா நல்லா சூவியாக இருக்குது. சூவின்னு என்ன சொல்ல தமிழ்லாமா?
சப்பி சாப்பிட நல்ல நெருவல் நெருவலா இருக்கு, நல்ல டேஸ்டா இருக்கு.
அப்படி கோகோ பப் சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
That's it. காணுங்க காணுங்க.
வா, சூப்பராக இருக்கு. நான் எல்லாம் இன்றைக்கி முடிக்க போகிறேன் இந்த ஃபுல் சட்டி. பாருங்க, ஆக்களை பார்க்கணுமா?
இன்றைக்கு முழுக்க சாப்பிட போறாராம் மகன்.
என்ன ஆச்சு அதுக்குள்ள? ஓகே, ஆ ஆமாம்,
ஒன் மோரா? வெயிட் வெயிட் வெயிட்.
நீங்கள் விழுந்து போறீங்க எல்லாமாம்மா.
கரண்டி எப்படி சாப்பிடுங்க?
இந்த
சிலோடி ஹாட் வாய் அமைஞ்சதுன்னா அவ்வளோதான்.
வாயக்குன்னு அமைஞ்சிட்டு
சூப்பர்.
சூப்பர் ஆக்கள். கொமர்ஸ் விடுங்க. என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த என்ன பேர்? மாப்பிள்ளை சாம்பா.
இது வந்து மாப்பிள்ளை சம்பா எப்படி இருக்குன்னு நீங்களும் செய்து பார்த்து மகளவும். Thank you very much இந்த வீடியோ.
வெயிட், ஒரு சாமான் மறந்து போறீங்க அம்மா. நீங்கள் நோட் புக்கை கொண்டு வாங்க, திருப்பி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன நினைக்கிறீங்க நம்ம சமையல் பற்றி? பெல் ஐக்கன் ஆயுங்கோ. நம்ம புது வீடியோ நாங்கள் காணுவீங்க நீங்கள் டைமுக்கு. ஆமாம், வேறு செய்யணுமா?
வேற என்ன, எல்லாம் பார்த்து மகளுங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க எனக்கு என்ன பிரச்சனை.
<laughs> நன்றி நம்ம வீடியோ பார்த்துக்காண்டி.
நன்றி, வணக்கம்,
நாங்கள் இப்போ 150 சப்ஸ்கிரைபர் இருக்கிறோம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. Thank you so much.
<laughs> Take care, bye.
மிக்க நன்றி. Take care, bye.